மிளகுத்தூள் மட்டும் போட்டு செய்கிற மிளகு முருங்கைக்காய். இந்த முருங்கைக்காய், வெங்காயம், மிளகுத்தூள், ஜீரகத்தூள், பெருங்காயம், மஞ்சத்தூள், இது மட்டும்தான், வேறு எதுவும் தேவையில்லை. போட்டுக்கலாம். முருங்கைக்காய், வெங்காயத்தை போடணும். முருங்கைக்காய் போட்டுக்கலாம். பொடியெல்லாம் வந்து முருங்கைக்காய் வெந்த நேரத்தே போட்டு இறக்கணும். உப்பு கல் உப்புத்தே. தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். அது கடைசியில் போட்டு 100 மில்லி தண்ணி ஊற்றினா போதும். எண்ணெயிலே போட்டு அப்படி இந்த தூள் இப்போ தான் இனிமேல்த்தையும் போடணும். மஞ்சத்தூள், மிளகுத்தூள், சீரகத்தூள், பெருங்காயத்தூள். முருங்கைக்காய் வாய்வு தான் கொஞ்சம். நல்லா பெரட்டின மாதிரி எண்ணெய் காயாட்ட கறி என்ன செய்வோமோ அந்த இதே உப்பு கறி போடுற மாதிரி இது மிளகுல முருங்கைக்காய். ஏன் இது நல்லா வெடித்து நல்லாயிருக்கும். சாம்பார் சாதத்துக்கு நல்லாயிருக்கும்.